அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு சுப பலன்களை கொடுக்குமா அல்லது அசுப பலன்களை கொடுக்க பெற போகிறதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க, அனைத்துமே சுபமாக முடியும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய அனைத்து நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா சுபமான பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சரி வாங்க நேர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த காலம் மற்ற கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது, அதாவது சனி பகவானினுடைய ஏழரை சனியில இருக்கக்கூடிய தங்களுக்கு மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் உங்களுக்கு சில விஷயங்கள்ல பார்க்கும்போது ஒரு கலவையான நிலையை அது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கலாம். எப்போ பாரு மனம் ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கத்தாங்க செய்யும். குழப்பமான நிலையில பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு வேலையும் தங்களால் செய்ய முடியாத ஒரு நிலை உருவாகலாம். அந்த மாதிரியான நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்னா பூஜை அறையில் போய் உட்காந்து இறைவனை நமஸ்கரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வமாகட்டும், குலதெய்வமாகட்டும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரி மந்திரத்தை மனதுக்குள்ளாக சொன்னீங்க அப்படின்னா அந்த குழப்ப நிலை மாறி தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனினுடைய அருள் தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் இறைவன் அடியில் சமர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னாலே பெரும்பாலான பிரச்சனைகளை தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஆரோக்கிய விஷயத்தில் பருவநிலை கால காரணமாக பார்த்தோன்னா சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். அவ்வப்போது உடல் உபாதைகள் வந்து தொந்தரவு பண்ணலாம். அதனால் வந்து ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க, கவனத்தோடு இருங்க. சிறு உடல் உபாதை அப்படின்னாலும் உரிய மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையுமே அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. சிறு அலட்சியமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளியூருக்கு போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது ஈடுபடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பாதி நல்ல நல்ல பலனும் பாதி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்கலான போராடி ஒரு ஒரு விஷயத்தை அடையக்கூடிய வகையிலையும் இருக்க பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்தாலே போதுமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுங்க. ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் அதிகப்படியான ஒரு யோசனை இருக்கணும். இல்லாட்டினா ஆலோசனையை மேற்கொள்ளுங்க. முடிவு எடுப்பதற்கு முன்பாக எந்தெந்த பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்வோம் அப்படிங்கிறத பற்றி யோசித்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் தங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விஷயத்தில் முடிவு எடுப்பதற்கு முன்பாக ஆழ்ந்து சிந்திப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ அல்லது கணவன் மனைவிக்கு இடையில பேசி எடுக்கக்கூடிய முடிவுகளோ தங்களுக்கு நல்ல பலனை நிச்சயம் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஒரு புறம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கையில் இருப்பு தங்காத நிலை, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்க பெறலாம். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்களாகட்டும் உங்களால் வேலையையும் பணியிடத்தையும் வீட்டையும் வந்து பராமரிக்கிறதுல சிறு சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமாகிறது. வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உறவினர்களினுடைய வருகை இருக்க பெறலாம். அவர்கள் மூலமாக சுபவிரய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால் கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிந்தித்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஒரு எளிமையாக்க முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொன்னாலும் சில விஷயங்களில் வந்து சோம்பேறித்தனத்தின் காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீண் விரய செலவுகளும் உருவாகலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம், ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க.
தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும். கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும். வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்திலையும் நீங்கள் படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி வருமானம் வந்து சேர்ப்படலாம். கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க. மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்கோங்க. புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம். வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் வந்து இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். நல்லதே நடக்கும். எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் நிறைய நேரம் வந்து கைபேசி பார்க்காதீங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுழைக்காதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல் இல்லை ஒரு ஹீரோயின் போல் வலம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் சென்ற இடமெல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும். தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் நம்பர் 1. கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஜம் ஜம் அப்படின்னு எல்லா வேலைகளும் படபடன்னு நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் நீங்கள் கொஞ்சம் வந்து செலவுகள் விஷயத்தில் அதிகமான ஒரு எண்ணத்தை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உடனே பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பட்சத்தில் பிள்ளைகள் அனுசரித்து சென்றால் நிச்சயம் நன்மை நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில தங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் தங்களுக்கு இருக்கணும். வியாபாரத்திலையும் அனுசரணையாக இருக்கணும். பெண்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நிதானம் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் விருந்தாளிகளுடைய வருகை இருக்கிறதுனால சுப செலவு அது உண்டாக்குங்க. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அப்படின்னு ஒருவருக்கொருவர் நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் தவறாக புரிந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக புரிந்து கொள்வீங்க. தங்களுடைய அறியாமையும் நீங்க பெறும். வேலையில எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் தங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களும் நல்லதையே நினைப்பாங்க. ஆச்சரியத்தை அடக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த காலம் பயணம் செய்ய தயாராகி கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லணும்.